Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா, திருக்குறள்லேருந்து நட்பாராய்தல்ங்கிற அதிகாரம் தான் பார்க்க போறோம். அலகு ஏழுல இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தோன்றில தான் நமக்கு கட்டாயம் பதினைந்து வினாக்கள் கேட்கப்படுங்கிறது நம்ம பார்த்துருக்குறோம் ஆல்ரெடி. இன்னும் நமக்கு வந்துட்டு இப்ப இன்னைக்கு நட்பாராய்தல் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு அடுத்து புறங்குறாமை அதிகாரம் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி வந்துட்டு மற்ற எல்லாமே பார்த்தாச்சு. இதுல அருளுடைமைங்கிற அதிகாரம் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. இன்னும் புறங்குறாமை மட்டும்தான் இருக்கு. அதிகம் சீக்கிரம் பார்த்துட்டு முடிச்சிடலாம். திருக்குறள் அதிகாரம் எல்லாமே நமக்கு முடிஞ்சிரும். இந்த நட்பாராய்தல்ங்கிற அதிகாரம் வந்துட்டு எண்பதாவது அதிகாரத்துல இருக்குது. இது பொறுப்பால இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பால் பவர்க்கு. ஆராய்ந்து பாராமல் நட்பு கொள்வது பெரும் கேடு தரும். ஆனால் நட்பு கொண்ட பிறகு நட்பை பேணுபவர்கள் அதை விட்டு விலக மாட்டார்கள். இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு நட்பை ஒரு நட்பு கொள்வதற்கு முன்ன வந்து என்ன பண்ணணும்னா முதல்ல ஆராய்ந்து பார்க்கணும். அப்படி ஆராய்ந்து பார்க்காம நீங்க வந்து நட்பு கொண்டுட்டீங்க அப்படின்னா அது பெரும் ஒரு துன்பம் இல்லை கேடு கேடு வரத்து வரும் அப்படிங்கிற மாதிரி இதுல சொல்றாங்க. இதோட சொற்பொருள் நாடாது நட்டல் அப்படின்னா ஆராயாத நட்பு, வீட்டில்லைன்னா விலக மாட்டார்கள். இலக்கண குறிப்பு, நாடாது அப்படின்னா எதிர்மறை வினையெச்சம், நட்பால் பவருக்குன்னா வினையாளனையும் பெயர். குறள் இரை இரண்டு, ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். நட்பு கொள்ளும் ஒருவனை மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து பார்க்காமல் நட்பு கொண்டால் அந்த நட்பு முடிவில் உயிருக்கு ஆபத்தாய் முடியும், துயரத்தை தரும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நல்ல ஒரு நல்ல நண்பங்கிறது வந்து நமக்கு நல்ல ஒரு பை இருந்தா மட்டும்தான் அது நமக்கு கடைசி வரைக்கும் நல்லபடி நல்லதாக அமையும். அதுதான் இங்க சொல் என்ன சொல்றாங்கன்னா, நட்பு கொள்ற ஒருத்தவனை வந்து நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் அவனை ஆராய்ந்து பார்க்கணும். அப்படி நம்ம ஆராய்ந்து பார்க்கல அப்படின்னா அது கடைசியில வந்துட்டு உயிருக்கு ஆபத்தாக கூட போய் முடியும், துயரத்துல தரும். சோ அந்த மாதிரி இதுல சொல்றாங்க. சொற்பொருள், ஆய்ந்தாய்ந்து கொள்ளாத்தான் கேண்மை கடைமுறை தான்சம் துயரம் தரும். சொற்பொருள், கேண்மை அப்படிங்கிறது நட்பு. இந்த குறள்ல கேண்மைங்கிறது நட்பு. கடைமுறை அப்படிங்கிறது முடிவில், முடிவில் துயரத்தை தரும்.
ஆய்ந்தாய்ந்து இலக்கண குறிப்புல அடுக்கு தொடர். கடைமுறை அப்படிங்கிறது வினைத்தொகை. கேண்மைங்கிறது தொழிற்பெயர். குறள் மூன்று. குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனமும் அறிந்தியா நட்பு. ஒருவனுடன் நட்பு கொள்வதற்கு முன் அவரது குணத்தையும் குடும்ப பின்னணியையும் குறைகளையும் மேலும் அவர் சார்ந்திருக்கும் கூட்டத்தையும் நன்கு ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். இந்த குறள்ல நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, ஒருவன் கூட ஒருத்தவன் கூட வந்துட்டு நம்ம நட்பு கொள்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, அவங்க அவரோட குண அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க கேரக்டர் எப்படி, இல்ல அவங்க குடும்ப பேக்ரவுண்ட் எப்படி, அவங்களோட குறை, இல்ல மேலும் அவர் சார்ந்திருக்கும் கூட்டம், அவர் ஆல்ரெடி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இதுல இருக்காங்களா அவங்க எப்படி, அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து நன்கு ஆராய்ந்து தான் வந்துட்டு நம்ம வந்து நட்பு கொள்ள வேண்டுமா அப்படின்னு சொல்றாங்க. சொற்பொருள் குன்றா அறிந்து அப்படின்னா குறையாமல் அறிந்து. இலக்கண குறிப்பு யாக்க யாக்க அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று. குணமும் குணமும் குடியும் குற்றமும் இல்லை இனமும் இதெல்லாம் வந்து எண்ணுமை. குறள் நான்கு. குடிபிறந்து தன்கண் பழிநாணு வானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. குடிபிறந்து தன்கண் பழிநாணு வானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. நல்ல குடியில் பிறந்து தன் மீது ஒரு பழி வந்துவிடுமோ என்று நாணக்கூடிய ஒருவனை எவ்வளவு பொருள் கொடுத்தேனும் நட்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல பிறந்தவன் தன் மீது அவன் வந்துட்டு அவன் மேல வந்து எப்பயுமே எப்படி இருப்பானா, நம்ம மேல எந்த ஒரு பழியும் இருக்க பழியும் வந்துடக்கூடாது, அந்த மாதிரிதான் அவன் நடந்துக்கணும், அப்படிதான் அவன் நினைச்சு இருப்பான். அவன் எந்த ஒரு செயலா இருந்தாலும் அவன் எப்பயுமே யோசிச்சு அந்த மாதிரிதான் பண்ணுவான். அந்த மாதிரி ஒருத்தவனை வந்துட்டு என்ன எவ்வளவு பொருள் கொடுத்தாவது நட்பாக்கி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நல்ல குடியில் பிறந்த தன் மீது ஒரு பழி வந்து விடுமோ என்று நாடக்கூடிய ஒருவனை எவ்வளவு பொருள் கொடுத்தேனும் நட்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அத இலக்கண குறிப்பு குடிப்பிறப்பு பிறந்து அப்படின்னா வினையச்சம், பழிநாணும் வானைனா வினையாளனையும் பெயர். குறள் ஐந்து. அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நடப்பு ஆராய்ந்து கொளல். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நடப்பு ஆராய்ந்து சாரி ஆய்ந்து கொளல். பொருள்: ஒருவர் தவறு செய்யும் போது அது குறித்து மனம் வருந்தும்படி அல்லது கடிந்து கூறி உலக நடைமுறையை எடுத்துரைக்க வல்லவர்களின் நட்பை ஆராய்ந்து கொள்ள வேண்டும்.
இந்த குறள் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ இப்ப நான் ஏதோ தவறு செய்யறேன் அப்படின்னா என்ன ஒருத்தன் வந்துட்டு கனிந்து பேசி என்னை வந்துட்டு இது பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இதுதான் வந்து உலக நடைமுறை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுக்குறாங்கன்னா, இப்ப இந்த மாதிரி ஒருத்தர் நட்பை வந்து நான் விடக்கூடாது. அந்த மாதிரி உள்ளவங்களை ஆராய்ந்து கொள்ள நட்பு கொள்ள வேண்டும்ங்கிறத இந்த குறள். யா உங்களுக்கு வந்துட்டு யாராவது வந்துட்டு இப்போ நமக்கு ஒரு விஷயத்த நம்ம நம்மளே தப்பு செஞ்சாலும் நம்மளை கண்டிக்கணும். நம்மளோட சேர்ந்துக்கிட்டு அவங்களும் தப்பு செய்யறாங்கன்னா என்ன பண்றது? அது தப்பு, அது பண்ணக்கூடாது அந்த மாதிரி. சோ அதுதான் இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தவறு நடக்கும் போதோ இல்ல தவறு செய்யும் போது அது குறித்து மனம் வருந்தும்படி ஏதாவது நடக்கும் போதோ இல்ல ஏதாவது கடிந்து கூறி அவங்க என்ன பண்ணணும்னா, நமக்கு நம்ம மனசு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அதை சொல்லணும். சொன்னாதானே நமக்கு புரியும். உலக நடைமுறை எடுத்து உரைக்க வல்லவர் வல்லவர்களின் நட்பை ஆராய்ந்து கொள்ள வேண்டும். சொற்பொருள் இடித்துனா கடிந்து கூறி. இலக்கண குறிப்பு அழச்சொல்லி, இடித்துனா வினையெச்சம். குறள் ஆறு. கேட்டினும் உண்டோர் உறுதி கிளையரை நீட்டி அளப்பதோர் கோல். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளையரை நீட்டி அளப்பதோர் கோல். துன்பம் வந்தாலும் அதில் ஒரு நன்மை உண்டு. அது நண்பர்களின் உண்மையான அன்பை அளந்து அறியும் ஒரு கருவியாகுது. அதாவது துன்பம் வந்தாலும் அதுல ஒரு நன்மை உண்டு. என்னன்னா, நமக்கு துன்பம், நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம நன்மை நமக்கு வந்துட்டு எவ்வளவு நமக்கு உண்மையா இருக்கிறோம், நமக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்றோம், நம்ம மேல எவ்வளவு பாசமா இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம அதுல புரிஞ்சுக்க முடியும். அது அதனால அந்த துன்பங்கிறது ஒரு கருவிங்கிற மாதிரி இங்க சொல்லியிருக்கிறாங்க. சோ சொற்பொருள் கேட்டினும்னா துன்பத்திலும், கிளைஞரைனா நண்பர்கள், நண்பர்களை புரிஞ்சுக்கிறதுல ஒரு இதுல இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாங்கிறாங்க. இலக்கண குறிப்பு உண்டு, குறிப்பு வினைமுற்று, கிளைஞரைனா இரண்டாம் வேற்றுமை உருபு. குறள் ஏழு. ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஓரியி விடல். ஒருவனுக்கு உண்மையான லாபம் என்பது அறிவில்லாதவர்களின் நட்பை விட்டு விலகுவதே. அதாவது ஒரு அறிவில்லாத அவங்கள வந்து நட்பா வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அவனை விட்டு விலகணும். அது அதுதான் வந்துட்டு நமக்கு வந்து ஒரு ஊதியம், ஒரு லாபம். விட்டு விலகினாலே நமக்கு லாபம் அப்படிங்கிறதா அது. இப்போ ஆஹ் அந்த மாதிரிதான் சொல்றாங்க. ஒருவனுக்கு உண்மையான லாபம் என்பது அறிவில்லாதவனை வந்து நட்பை, அவன் ஐயோ இவன்லாம் வேணாம்ப்பா, இவனை எப்படியாவது விட்டு விலகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதுதான் அந்த இடத்துல நமக்கு ஒரு லாபம் மாதிரி.
சொற்பொருள் ஓர் ஈ விட்டு, விடல்னா விலகுதல். ஊதியம் இலக்கண குறிப்பு பெயர்ச்சொல். ஒருவருக்கு இலக்கண குறிப்பு நான்காம் வேற்றுமை. குறள் எட்டு. உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொல்லற்க அல்லற்கண் ஆற்றற்று பார் நட்பு. உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொல்லற்க அல்லற்கண் ஆற்றற்றுப்பார் நட்பு. மலம் மனம் தளர்ந்து போகும் செயல்களை ஒருபோதும் நினைக்க கூடாது. மேலும் துன்பம் வரும்போது நம்மை கைவிடும் நண்பர்களின் நட்பை ஏற்றுக்கொள்ள கூடாது. என்ன சொல்றாங்கன்னா, மனம் தளர்ந்து போகும் மாதிரி எந்த செயல்களையும் வந்துட்டு நினைக்க கூட கூடாது. மனம் தளர்ந்து போற மாதிரி எந்த செயல்களையும் வந்துட்டு நம்ம நினைக்க கூட கூடாது. அப்படி துன்பம், மேலும் துன்பம் அப்படி வரு நமக்கு வரும்போது, இப்ப நமக்கு ஒரு ரொம்ப துயரத்துல அந்த துன்பத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, நம்மளை கைவிட்டு இப்ப நம்ம கஷ்டத்துல இருக்கிறவன் தான் நன்மை. ஆனா அவன் வந்துட்டு, ஓ நீ எப்ப பாரு சோகத்திலே இருக்கியா, உனக்கு எப்ப பாரு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் விட்டுட்டு போறான் இல்லையா? அப்படி இருக்கிற நட்பு வேண்டவே வேண்டாம், கை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொற்பொருள் அல்லற்கண்ணா துன்பத்தில், அல்லற்கண்ணா துன்பத்தில், ஆற்றற்றுப்பார்னா கைவிடுவோர். இலக்கண குறிப்பு அல்லற்கண்ணா இடப்பொருளின் உருபு, உள்ளற்க எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று. குறள் ஒன்பது. கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும். ஒருவர் கெட்ட காலத்தில் கைவிட்டு செல்லும் நண்பர்களின் நட்பு. ஒருவர் கெட்ட காலத்தில் கைவிட்டு செல்லும் நண்பர்களின் நட்பு நாம் அழிந்து போகும் தருவாயில் நினைத்து பார்த்தாலும் மனதை சுடும். அதாவது நம்ம நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அவங்க வந்து நம்மளை கைவிட்டு போன அந்த மாதிரி ஒரு நட்பு இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நமக்கு எந்த நேரத்துல வந்துட்டு நினைச்சு பார்த்தாலும் ச்சே அவங்க அந்த மாதிரி ஒரு இடத்துல நினைச்சு விட்டுட்டு போயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள வந்து ஒரு ஃப்ரெண்டா ஒரு மாதிரி அவங்களெல்லாம் ஃப்ரெண்டா கூட சேர்க்கவே கூடாது, ஒரு நட்பா கூட நம்ம சேர்க்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நமக்கு அந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு மனசை கஷ்டப்படுத்தும். அப்படி கூட இருந்தாங்களே அவங்க அந்த நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை கஷ்டப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவர் கெட்ட காலத்துல கைவிட்டு செல்லும் நண்பர்களின் நட்பு எந்த காலமா இருந்தாலும் நண்பர்கள்னா கூட இருக்கணும். அப்படி கெட்ட காலத்துல கைவிட்டு செல்றாங்க அப்படிங்கும் போது அதை நம்ம எந்த காலத்துல யோசிச்சு பார்த்தாலுமே அந்த இது அது நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். அதுதான் இங்க சொல்றாங்க. சொற்பொருள் சுடும்னா வருத்தும், சுடும்னா வருத்தும், உள்ளினும்னா நினைத்தாலும். இலக்கண குறிப்பு கெடுங்காலைனா காலப்பெயர்.
அதே மாதிரி அடுங்காலைனாலும் காலப்பெயர். கை விடுவார்னா வினையாளனையும் பெயர். கடைசி குறள், மருவுக மாசற்றார் கேண்மை ஓன்றித்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. குற்றமில்லாதவர்களின் நட்பை விரும்பி அடையுங்கள். எந்த பொருள் கொடுத்தாவது ஒப்பில்லாதவர்களின் நட்பை விட்டு விடுங்கள். அதாவது குற்றம் இல்லாதவங்க நட்பை வந்து விரும்பி தேடுங்க, அவங்கள வந்து அடையுங்க. எந்த பொருள் கொடுத்தாவது அந்த ஒப் எந்த இதுக்கும் வந்துட்டு நமக்கு செட் ஆக மாட்டாங்க இல்லையா, அவங்களோட நட்பை வந்து விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க இந்த குறள்ல. மருவுக அப்படிங்கிறது வியங்கோல் வினைமுற்று, ஓரிருத்தும் வினையெச்சம், ஒப்பிலார்னா வினையாளனையும் பெயர். இதோட நட்பாராய்தல்ங்கிற அதிகாரம் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.